ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம நைரா காட்டனில் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, லைட் வெயிட்டான ஃபேப்ரிக்கில் ஃபேன்சியான டிசைனில் ஹேண்ட் வீவிங்கில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லைங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதெல்லாமே ஹேண்ட் வீவிங் டிசைனுங்க. ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு கலர் த்ரெட்டாக இருந்தாலும் சரி, ஜருகையாக இருந்தாலும் சரி, காம்பினேஷன் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோங்க. வீவிங் டிசைன் உங்களுக்கு காம்பினேஷன் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். ஒரு சில கலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில கலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கை யூஸ் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சாரீக்கு நேவி ப்ளூ கலர் த்ரெட்டில் வீவிங் கொடுத்துருக்கோங்க. இதெல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் டிசைன் கிடையாதுங்க. இப்போ பாருங்க, மேனகா கலர் சாரீக்கு நேவி ப்ளூ கலரில் வீவிங் டிசைன் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடு வந்துடும். எல்லா சாரிலையுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப லைட் வெயிட்டான ஃபேப்ரிக்குங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸிங்க, உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க. வீட்டிலேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பாருங்கள். எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. இல்லை எங்கள் கடைக்கு நேரில் வர முடியாது, ஆனால் ஆன்லைன்லேயே பார்த்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புகிறோங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த டிசைனில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.